ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கம் அழைப்பு விடுத்த நான் ஜானகிராமன் அண்ணா அவர்களுக்கு நன்றிகள். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, நம்ம போன மீட்டிங்கில் பேசியிருந்தது எக்கச்சக்கமான வியூஸ் போயிருந்துச்சு. அதுக்கு முதல் நன்றிகள். அடுத்து வந்து எல்லாருமே தொடர்ந்து HASHWIN ASTRO BAKTHI MEDIAக்கும் ப்ளஸ் ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்துக்கும் தொடர்ந்து வாங்க. அதாவது நீங்கள் யூடியூப்பில் பார்க்கறது அப்படிங்கிறதோட நேரில் வரும்போது சில குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தை நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது பொருளாதாரத்துக்கு பெரிய பொருளாதாரம்ன்ற கிரகம்ன்ற பார்க்கும்போது குரு பகவான். அப்போ பெரிய பெரிய குரு அப்படிங்கிறவங்க வந்து நடமாடும் ரூபம் அப்படின்றது ஒரு விதி. அப்போ பெரிய பெரிய ஜோதிட குருமார்கள்லாம் வரும்போது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அவங்களோட பார்வை இருக்கும்போதே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க தம்பி அப்படின்லாம் நினைப்பீங்க. ஜோதிடம் என்பது காலபுருஷனுக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிடத்தை குறிக்கும். அப்போ 3 6 பாவகங்கள்னு சொல்லக்கூடியது தான் உங்களுக்கு வந்து வட்டி கடன் இதெல்லாம் குறிக்கும். அப்போ ஜோதிடம் பேசணும், ஜோதிடத்தை பற்றி பேசுறது 6ஆம் பாவகமும் 3ஆம் பாவமும் வலுத்த ப்ளஸ் புதன் வலுத்த அவங்க தான் ஜோதிடர்களாக இருக்கும். அப்போ அவங்களே குருமார்களாக இருக்கும்போது இன்னும் கூடுதலாக பலன் கிடைக்கும் அப்படின்றது இது ஒரு சின்ன கான்செப்ட். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் வாழ்வியலாக சொல்கிறீங்க நிறைய விஷயங்கள், அது போல் வந்து பரிகார மார்க்கமாக சொல்கிறீங்க, சிம்பிள் ரெமெடிஸாக சொல்கிறீங்கன்ட்டு நிறையா நபர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ சிம்பிள் ரெமெடிஸாக கேட்கும்போது பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறத பற்றி நிறையா பேர் கேட்குறாங்க. ஒரு வீட்டுக்கு வந்தாதான் அவங்களுக்கான பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எவ்வளோ களைப்பாக இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு வந்தால் தான் நமக்கு ஒரு நிம்மதி அப்படின்றது இருக்கும். இந்த நிம்மதிக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்தோம்னா, முதல் விஷயம் நமக்கு வந்து வீட்டுக்குள்ளார கிரகலட்சுமியை அழைக்கணும். அப்போ அந்த கிரகலட்சுமியை அழைக்கும் போது முக்கியமான விஷயம் நம்ம என்ன பண்ணணும், லக்ஷ்மி வீட்டுக்குள்ளார வாசம் செய்யணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம்னா, முதல்ல காலையில் எழுந்திரிச்ச உடனே வீட்டில் இப்போ மேக்சிமம் பின்வாசல் யாருமே வைக்கிறது இல்லை. ஸோ அப்போ பின்வாசல் இல்லாத போது என்ன பண்ணலாம்னா, முன்வாசலுக்கு சென்று கதவை திறக்கும் போது நம்ம வீட்டிற்கு மகாலட்சுமி பரிபூர்ணமாக வரணும் அப்படின்றத ஒரு 3-4 தடவை நீங்கள் டோரை திறந்துட்டு அழைச்சி பாருங்கள். ஒரு 21 நாள் இதை தொடர்ந்து செய்யும்போது லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்குள்ளார வருவாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், வீட்டை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும்னா தொடச்சி தொடச்சி வச்சுக்கணுமா? அப்படி கிடையாது. உங்கள் மனது சுத்தமாக இருந்தால் மகாலட்சுமி அங்கே குடியிருப்பாள் அப்படின்றது இன்னொரு ஒரு முக்கியமான விதி. மூணாவது விஷயம் அப்படின்றத நம்ம சொல்லும்போது வந்து பார்த்தோம்னா, வாசனை இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி இருப்பா அப்படின்றதும் ஒரு விதி. சரி, அப்போ வாசனை வர்றதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்றத பார்த்தோம்னா, நம்ம வீட்டினுடைய நிலப்படி இருக்கும். இந்த நிலப்படி நிலவாசல்ல வந்து கஸ்தூரி மஞ்சளை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல தொடர்ந்து வச்சுட்டே வரணும். இந்த கஸ்தூரி மஞ்சளோட தாளம்பு குங்குமமும் சேர்த்து வைக்கும்போது இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளார வரும். நம்ம சின்ன சின்ன Parikarangal வந்து பார்த்துருப்போம். அந்த வீட்டு வாசல் நிலப்படியில கல்லுப்பு கொட்டி வைக்கிறது, எலுமிச்சம்பழம் வைக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் வந்து பயங்கரமாக வேலை செய்யும். அது போல தான் இதுவும். இந்த கஸ்தூரி மஞ்சளை கொஞ்சமாக பன்னீரில் குழச்சி வீட்டு நிலப்படி வாசல் ஃபுல்லாக நம்ம தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக குங்குமம் வச்சுட்டு நல்ல நறுமணமான விஷயங்கள் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்கலாம், கொஞ்சமாக கிராம்பு, இந்த மாதிரியான நறுமண பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து தொடர்ந்து வச்சுட்டே வரணும். இது மாதிரி வச்சுட்டே வரும்போது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து வீட்டுக்குள்ளார வந்து நல்ல எனர்ஜி அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். இன்னொரு ஒரு விஷயம், நல்ல எனர்ஜி வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம எந்திரிக்கிறது வந்து இப்போ மேக்சிமம் ஒவ்வொருத்தவங்க ஒர்க்கை பொறுத்து நம்ம காலையில் வேக்கப் அப்படின்றது இருக்கும். நம்ம எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் பரவாயில்ல, காலையில் வீட்லையா காலையிலே மாலையிலையும் ரெண்டு வேலையிலுமே லலிதா சகஸ்ரநாமம் கேட்டுட்டே வாங்க. அதோட எனர்ஜி லெவலே வேற. அது சொல்லி வந்து நமக்கு டைம் பத்தாது. நீங்கள் தொடர்ந்து 21 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்கள் கேட்டுட்டு வரும்போது உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆகி பாசிட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன் லலிதா சகஸ்ரநாமம் குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்றத பார்த்தோம்னா, லலிதா அப்படிங்கிறவங்க தான் மூலாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா கடவுள்களுக்கும் மூர்த்தவங்க அப்படின்றத சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த லலிதையை அழைக்கும் போது வந்து பார்த்தோம்னா எல்லா தெய்வங்களும், எல்லா லக்ஷ்மி அப்படின்ற எல்லா வகையான தெய்வங்களும் நம்ம வீட்டுக்குள்ளார வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் வீட்டில் 2 முறை காலையில் நீங்கள் எப்போ எந்திரிச்சாலும் பரவாயில்ல, ஒரு 30 நிமிஷம் ஓடக்கூடியது தான் லலிதா சகஸ்ரநாமம். நம்ம 30 நிமிஷம் கூட செலவழிக்காமல் தேவையில்லாத விஷயங்கள் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த 30 நிமிஷத்தை லலிதா சகஸ்ரநாமம் காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேட்டால் நமக்குள்ளார வந்து நல்ல ஒரு எனர்ஜி லெவல் அப்படின்றது கிடைக்கும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த பாசிட்டிவிட்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம்னா கந்தகுரு கவசம் கேட்கலாம். இந்த கந்தகுரு கவசம் என்ன பண்ணும் அப்படின்றத பார்த்தோம்னா வீட்டுக்குள்ளார நல்ல எனர்ஜியை கண்டிப்பாக கொண்டு வந்துட்டு கெட்ட எனர்ஜி எல்லாத்தையுமே வெளியே கொண்டு போயிடும். இது ரெண்டாவது விஷயம். இந்த அதாவது வந்து திருமணம் ஆகாத பெண்கள், அதாவது ஆண்களுக்கு நிறையா பரிகாரம் சொல்கிறாங்க, திருமணம் ஆகாமல் எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா விடிய காலையில் எழுந்திரிச்சிட்டு ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் கந்தகுரு கவசம் பாராயணம் செய்து ஒரு பிரம்மச்சாரின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு ஆண் நபருக்கு ஒரு ஒரு வஸ்திரம், இதெல்லாம் ஒரு வஸ்திரம், ஒரு வாழைப்பழம், ஒரு வெத்தலை பாக்கு, தாம்பூலம் இதெல்லாம் வச்சு நைவேத்தியமாக செய்யும்போது, அதாவது அவங்களுக்கு முருகர்கிட்ட வச்சுட்டு கொடுக்கும்போது கந்தகுரு கவசத்தை தெரிஞ்சால் பாராயணம் செய்யலாம். அப்படி எனக்கு தெரியலை அப்படின்னா கேட்டுட்டு நல்லா வீட்டில் வந்து பூஜை பண்ணிட்டு அந்த வஸ்திரம் ப்ளஸ் அந்த வெத்தலை பாக்கு தாம்பூலத்தை வந்து ஒரு ஆண் நபருக்கு வந்து கொடுக்கும்போது இந்த பெண்களுக்கு வந்து விரைவில் வந்து கல்யாணம் ஆகும். சரி, கல்யாணம் ஆன உடனே என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம்னா, ஒரு நேர்த்தி கடனா நம்ம திருத்தணி முருகனை போய் இவங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த திருமண வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பாண்டிங் இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது இந்த கந்தகுரு கவசத்தினுடைய ஒரு சிறப்பு. மூணாவது விஷயம், எப்போதுமே நமக்கு தேவையானது ஃப்ரெஷ்னஸ். இந்த ஃப்ரெஷ்னஸ் வேணும் அப்படின்றத பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணலான்னா அடிக்கடி லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு லெமன் ஜூஸ்லாம் புழிஞ்சு குடிக்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து லெமன் ஃப்ளேவர் ரூம் ஸ்ப்ரே இல்லை ஆரஞ்சு ஃப்ளேவர் ரூம் ஸ்ப்ரே, இந்த சிர்டஸ் சம்மந்தப்பட்டது, அதாவது இந்த புளிப்பு தன்மைன்றது வந்து பார்த்தோம்னா நாக்கில் பட்டவுடனே சுறுசுறுப்பாயிடுவோம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா வீடு முழுக்க அந்த லெமன் ரூம் ஸ்ப்ரே, லெமன் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான பெர்ஃப்யூம்ஸை வந்து நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது வீட்டின் உங்களுக்கு எனர்ஜி லெவல் கூடுனுச்சுனாலே நீங்கள் சுறுசுறுப்பாயிடுவீங்க. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நம்ம இந்த மாதிரியான லெமன் ரூம் ஸ்ப்ரேவாக இருக்கட்டும், ஆரஞ்சு ரூம் ஸ்ப்ரேவாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரப்ப நமக்கான வீட்டில் உள்ள பாசிட்டிவிட்டி எனர்ஜின்றது கண்டிப்பாக கூடுதலாக வரும். சரி, இதெல்லாம் வந்துருச்சுங்க. தெய்வ சக்தி வீட்டில் வரணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு ஏதாவது ஒரு சிம்பிளாக வழிபாடு சொல்லுங்கள். வழிபாடு சொல்கிறதோட நம்ம வந்து எல்லாருமே கேட்டு பழகுனது இந்த ஃபஸ்ட்டு பேசுனதுனால வாசனை திரவியமாக கேட்டிருந்தாங்க. சரி, அப்போ அந்த வாசனை திரவியமாகவே கொடுக்கும்போது, அதாவது இப்போ வந்து அந்த மல்லிகை பூ அப்படின்றது தேவதாவசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூ வகை. மல்லிகை பூ எல்லா சுவாமிக்கும் வைக்கலாம். எந்த சுவாமிக்குமே வந்து இந்த சுவாமிக்கு இந்தந்த பூ பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மல்லிகை பூ எல்லா சுவாமிக்குமே வச்சு நம்ம வந்து வணங்கலாம், தவறில்லை. அப்போ அந்த வீட்டில் வந்து நல்ல வைப்ரேஷன், நல்ல இறை சக்தி, இந்த குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கிறது, ப்ளஸ் வந்து நமக்கு இஷ்ட தெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கிறது, எப்போதுமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டுக்குள்ளார தெய்வங்கள் மூலியமாக நடமாடுறதை நம்ம பார்க்கணுன்னா ஜாஸ்மின், இந்த ஜாஸ்மின் ரூம் ஸ்ப்ரே நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். வாய்ப்பு கொடுத்த, மேலும் மேலும் பேசிகிட்டே இருக்கலாம், அடுத்தடுத்து நபர்கள் இருக்கிறதுனால வாய்ப்பு கொடுத்த ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.